8ஆம் வகுப்பு இயல் 9 குன்றென நிமிர்ந்து நில். ஸோ அதில் ஃபஸ்ட்டு யூனிட் உயிர் குணங்கள். இந்த உயிர் குணங்கள் இது எழுதுனது சேசுராசு இறையரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறையரசன் அவரோட இயற்பெயர் சேசுராசு. ஸோ இதை நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதனுக்குள் நிறைந்திருக்கும் பண்புகளை கன்னிப்பாவை என்னும் நூல் வழி அறிவோம். ஸோ மனிதனுக்குள் நிறைந்திருக்கும் பண்புகளை எந்த நூல் படி அறிவோம் அப்படின்னா கன்னிப்பாவை. அடுத்து இந்த பாட்டை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் இதை பார்த்துக்குங்க. இதில் இந்த அழுக்காறு, பொறாமை, ஸோ இந்த நிறை, மேன்மை இந்த மாதிரி இருக்கெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த பாடலையும் பொருளையும் பார்த்துட்டு பாவை நூல்கள் இதை பற்றி பார்க்கலாம். ஸோ மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் துயிலெழுந்து பிற பெண்களை எழுப்பிக் கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடுதல் வழக்கம். ஸோ அந்த வழக்கத்தோட பேர் என்னென்னா பாவை நோன்பு. அதே மாதிரி திருமாலை வழிபட சென்ற பெண்கள், அதாவது அப்போதைக்கு மொத்தம் 2 சாமி தான், ஒன்று விஷ்ணு, இன்னொன்று சிவன். ஸோ விஷ்ணு திருமால் அவரோட அவதாரம் தான் அதெல்லாமே. ஸோ திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்பி பாடுவதற்காக ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. அப்போ திருப்பாவை இது எழுதுனது யாருன்னு கேட்பாங்க, ஆண்டாள். அதே மாதிரி சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்பி பாடுவதும் நூல் திருவெம்பாவை. இது எழுதுனது மாணிக்க வாசகர். அப்போ திருமாலுக்காக ஆண்டாள் எழுதின பாட்டு திருப்பாவை, சிவபெருமானுக்காக மாணிக்க வாசகர் எழுதினது திருவெம்பாவை. ஸோ திருப்பாவை இந்த பாட்டு எப்படி இருக்கும்னா, அன்னவயல் புடுலை ஆடல் பண்ணி திருப்பாவை பாடியும் இன்னிசை பாடி கொடுத்தால் சரபமாலை பூமாலை சூடி கொடுத்தால் சூடி கொடுத்த சுடற்கொடியே, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருவெம்பாவை அந்த பாட்டு ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியே யாம் பாட கேட்டியும் வாழ்த்தாங்கன் மாதே அந்த மாதிரி வரும். ஸோ அதை நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே வரும், அது கேட்க நல்லாயிருக்கும், ஃபீல் குட் சாங்காக இருக்கும், பாருங்கள். அடுத்து நூல்வெளி. இறையரசன் இவரோட இயற்பெயர் சேசுராசு. இவர் கல்லூரி ஒன்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை. ஸோ இவர் ஆண்டாளோட அந்த திருப்பாவை அந்த நூலை தழுவி கன்னிப்பாவை அப்படின்னு நூல் எழுதியிருக்காரு. ஸோ அந்த கன்னிப்பாவை என்ற நூலில் இருக்கிற பாட்டை தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ கன்னிப்பாவை இது எழுதுனது யாருன்னா இறையரசன். இவரோட இயற்பெயர் சேசுராசு. இது எதுலேருந்து எழுதியிருக்காரு அப்படின்னா ஆண்டாள் எழுதின திருப்பாவை அந்த புக்கை தழுவி எழுதியிருக்காரு. அடுத்து திருப்பாவை அந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாட்டை பார்த்துக்குங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான். ஸோ இது முக்கியம், இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை கொடுத்துட்டு எந்த சாங்குன்னு கேட்கலாம். ஸோ திருப்பாவை. அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து இளைய தோழனுக்கு. ஸோ இந்த இளைய தோழனுக்கு இது எழுதுனது யாருன்னா மு மேத்தா. இவர் வானம்பாடி குழுக்கள்ல வருவார். ஸோ அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளத்தில் இருக்க வேண்டிய கை நம்பிக்கை. அடுத்து மனப்பாடப்பாட்டை பார்த்துக்குங்க. இது புக் பேக் கொஸ்டின். கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல. அடுத்து இதுவும் புக் பேக் கொஸ்டின். உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். ஸோ இந்த ரெண்டுமே கொடுத்துட்டு எந்த நூலும் கேட்கலாம். இளைய தோழனுக்கு. ஸோ அது எதுலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா மு மேத்தா கவிதைகள். இது எழுதுனது மு மேத்தா. அடுத்து பாடலின் பொருள், அதை ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக நம்ம நூல் வழிக்கு போயிடலாம். வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா. அப்போ மு மேத்தா அவர் எந்த இயக்கம் அப்படின்னா வானம்பாடி இயக்கம். அதே மாதிரி புது கவிதையை பரவலாக்க முன்னோடிகளில் ஒருவர். ஸோ புது கவிதையை பரவலாக்குனது யாருன்னா மு மேத்தா. அடுத்து இவர் எழுதின நூல்கள் என்னென்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. ஸோ இதெல்லாமே இவர் எழுதின நூல்கள். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. அடுத்து கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்தார். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற புது கவிதை, நல்லா பார்த்துக்கணும். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா எழுதின புது கவிதை. ஸோ அதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. நம்ம புக்கில் கொடுத்த அந்த பாட்டு எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா மு மேத்தா கவிதைகள். அப்போ இளைய தோழனுக்கு அந்த டாபிக் மு மேத்தா கவிதைகளிலிருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஸ்டின்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சட்டமேதை அம்பேத்கர். ஸோ ரொம்ப முக்கியமான பாடம். தமிழுக்கு முக்கியமானு தெரில, பட் ஐஎன்எம்லேருந்து அண்டு ஜிஎஸ் அதுலேருந்து நிச்சயமாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ நல்லா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அம்பேத்கர் இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும், அப்போ இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அடுத்து இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை, இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அடுத்து இவரோட பிறப்பு 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14 அன்னைக்கு ராம்ஜி சக்பால் பீமாபாய். ஸோ ராம்ஜி சக்பால் பீமாபாய் இவங்களுக்கு பிறந்திருக்காரு. மகாராஷ்டிராவில் இருக்கிற ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பவாதே அப்படின்ற ஏரியாவில் அவர் பிறந்திருக்காரு. அப்போ மகாராஷ்டிராவில் ரத்னகிரி மாவட்டம் அம்பவாதே அந்த ஏரியாவில் தான் இவர் பிறந்திருக்காரு. இவரோட தந்தை இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்தார். ஸோ இவரோட தந்தை இராணுவ பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். அடுத்து இவரோட கல்வி பற்றி பார்க்க போகிறோம்.
சதாரா. ஸோ சதாரா அந்த ஏரியாவில் இருக்கிற பள்ளியில் தான் இவர் கல்வியை தொடங்கினார். பீமாராவ் சக்பால் அம்பவா தேசிகர் அப்படின்ற அவரோட பேரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். எதுக்காக அப்படின்னா அவரோட டீச்சர் பேர் அம்பேத்கர். ஸோ அவர் மேலே இருக்கிற பற்றுனால அவரோட பேரான பீமாராவ் சக்பால் அம்பவா தேசிகர் அப்படின்ற பேரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் மாற்றிக்கிட்டார். அடுத்து 1904 மும்பை குடியேறினாங்க. அங்கே இருக்கிற எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். ஸோ எந்த ஸ்கூலில் அப்படின்னா எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது. அடுத்து பரோடா மன்னர் அவரோட உதவியோட மும்பை பல்கலைக்கழகம். ஸோ மும்பை பல்கலைக்கழகத்துக்கு போய் 1912 இளங்கலை பட்டம் முடித்தார். அப்போ 1912 இளங்கலை பட்டம் முடித்தார். ஸோ ஃபஸ்ட்டு சதாரா ஸ்கூலில் கல்வியை தொடங்குறாரு. 1904 மும்பை எல்பின்ஸ்டன் அந்த ஸ்கூலுக்கு போய் உயர்நிலைப்பள்ளி, அடுத்து பரோடா மன்னர் ஹெல்ப்போட மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் முடிக்கிறாரு 1912. ஓகே, அடுத்து அமெரிக்காவில் உயர்கல்வி. அந்த பரோடா மன்னர் அவர் பேர் என்னன்னா சாயாஜி ராவ். ஸோ இந்த சாயாஜி ராவ் அவரோட உதவியோட மும்பை பல்கலைக்கழகத்துலேயும் அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பார். அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போய் படிக்கவும் அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஸோ அமெரிக்காவில் இருக்கிற கொலம்பியா யூனிவர்சிட்டி, கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். ஸோ கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் அரசியல், தத்துவம், சமூகவியல் இந்த எல்லா பாடத்தையுமே கற்றுருக்காரு. 1915 பண்டைய கால இந்திய வணிகம் அப்படின்ற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றார். அப்போ முதுகலை பட்டம் எந்த புக்குக்காக பெற்றிருக்கார் அப்படின்னா இந்திய வணிகம், பண்டைய கால இந்திய வணிகம். எந்த இயர் அப்படின்னா 1915. அடுத்து இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற தலைப்பில் ஆய்வு கட்டுரை எழுதியிருக்காரு. அப்போ இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற ஆய்வு கட்டுரை எழுதியிருக்காரு. அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அடுத்து இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் இந்த புக்குக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. எந்த புக்குக்காக அப்படின்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். அடுத்து 1920 பொருளாதார படிப்புக்காக லண்டன் போயிருக்காரு. ஃபஸ்ட்டு அமெரிக்கா போயிருக்காரு, அமெரிக்கா கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு. அதுக்கப்புறம் இப்போ 1920 பொருளாதாரம் அந்த படிப்புக்காக லண்டன் போயிருக்காரு. நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும்போது கடைசி ஆளாக வெளியேறுவார். ஸோ இது யாருன்னா அம்பேத்கர். இது கேட்க வாய்ப்பு இருக்குது. நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும்போது கடைசி ஆளாக வெளியேறுவார். யாருன்னா அம்பேத்கர். அடுத்து 1921 முதுநிலை அறிவியல் பட்டமும், 1923 ரூபாய் பற்றிய பிரச்சனை அந்த கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றார்.
ஸோ முதுநிலை பட்டம் எப்போனா 1921. 1923 ரூபாய் பற்றிய பிரச்சனை அந்த ஆய்வு கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றார். அடுத்து அதே வருஷம் அதே 1923 பாரிஸ்டர் பட்டமும் வாங்குறாரு. அடுத்து சமூக பணி 1924 ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்ற அமைப்பு நிறுவனர். அடுத்து அம்பேத்கரின் பொன்மொழிகள். நான் வணங்கும் தெய்வங்கள் 3. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. ஸோ இதை சொன்னது யாருன்னா அம்பேத்கர். அடுத்து 1930 லண்டனில் நடைபெற்ற வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டார். ஸோ 1930 லண்டன் வட்டமேஜை மாநாட்டில் கலந்துட்டார். கலந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கையை முழு மனதோடு ஆதரிப்பேன். ஸோ நல்லா பார்த்துக்கங்க, என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அரை வயிறு கஞ்சிக்கு அல்லல்படும் ஏழைகளின் உறுப்பினராக பேசுகிறேன் அதையும் சொல்லியிருப்பார். அது இதில் இல்லை, பழைய புக்கில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, அது கேட்டிருக்காங்க. அடுத்து பூனா ஒப்பந்தம், ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை. ஸோ இந்த ப்ராப்ளம் போயிட்டுருக்கும். ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை, அதுக்காக இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இரண்டாம் வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்குவார். கலந்துட்டு அதை பற்றி பேசுவார். ஸோ அதை பேசுகிறப்ப ஒரு தொகுதியில் ஒரு பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ ஒரு தொகுதி பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஸோ 2 வாக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதான் இரட்டை வாக்குரிமை, அது வேணும்னு சொல்லியிருப்பார். பட் அதை காந்தி மறுத்துடுவார், மறுத்து உண்ணாவிரதம் இருப்பார். ஸோ 1931 செப்டம்பர் மாதம் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு ஒப்பந்தம் வைக்கிறாங்க. ஸோ அந்த ஒப்பந்தத்தைப்படி அந்த தனி வாக்குரிமை அது வேணாம், அதுக்கு பதிலாக தனி தொகுதின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ரெண்டு பேருமே அது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து சுதந்திர தொழிலாளர் கட்சி. ஸோ அதை ஆரம்பிச்சது அம்பேத்கர் தான். 1935 மாநில சுயாட்சி, அதுக்காக இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றுறாங்க. அப்போ 1935 மாநில சுயாட்சிக்காக இந்திய அரசாங்க சட்டம் ஏற்படுத்துகிறாங்க. அடுத்து அதன்படி பொது தேர்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவர் உருவாக்குறதான் சுதந்திர தொழிலாளர் கட்சி. அடுத்து தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர்.
ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற இதில் 1927 அவர் ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒடுக்கப்பட்ட பாரதம் அது எழுதுனது யார் அப்படின்னா அம்பேத்கர். அந்த இதில் 1927 தொடங்குறாரு. அடுத்து சமத்துவம் சமுதாயத்தை அமைக்க சமாஜ் சமாத சங்கம். இது புக் பேக் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. சமத்துவமான சமுதாயத்தை அமைக்க சமாஜ் சமாத சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை உருவாக்குறாரு. 1930 நாசிக் கோயில் நுழைவு போராட்டம். 1930 நாசிக் கோயில் நுழைவு போராட்டம். அடுத்து இரட்டைமலை சீனிவாசன் அவரை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய 1930ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேஜை மாநாடு நடைபெற்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாளராக அம்பேத்கருடன் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர், இது இப்போ ரீசெண்டாக குரூப் 1 கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, ராவ் பகதூர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு. ஸோ ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் கலந்து கொண்டார். அப்போ 1930 இங்கிலாந்தில் முதல் வட்டமேஜை மாநாட்டில் யார் யார் போயிருக்காங்க அப்படின்னா அம்பேத்கரும் ராவ் பகதூர் அப்படின்னு அழைக்கப்படுற இரட்டைமலை சீனிவாசனும் கலந்துட்டு இருக்காங்க. அடுத்து அரசியல் அமைப்பில் அம்பேத்கரின் பங்கு. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்திய விடுதலை. ஸோ நேரு தலைமையில் அமைந்த அரசியல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராக பொறுப்பேற்றார். அப்போ இந்திய அரசியல் சாசன தலைவர் யாருன்னா அம்பேத்கர். அதே மாதிரி சட்ட அமைச்சரும் அம்பேத்கர் தான். அடுத்து 1947 ஆகஸ்ட் 29, 1947 ஆகஸ்ட் 29 அரசியல் நிர்ணய சபை மன்றம் ஒரு தீர்மானம் முடிவு எடுக்கிறாங்க. அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கருடன் 7 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கிறாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கரோட சேர்த்து ஒரு 7 பேர் கொண்ட குழு. அந்த குழுவோட பேர் என்னென்ன அப்படின்னா அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. ஸோ அதில் யார் யார் இருந்தாங்க அப்படின்னா Gopalaswami, Alladi Krishnamurthy, K.M. Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T.P. Khaitan. So இவங்க எல்லாருமே அந்த குழுவில் இருந்தாங்க. மொத்தம் 7 பேர் அம்பேத்கரோட சேர்த்து. ஸோ இதோட அறிக்கை அது எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா 1948 பிப்ரவரி 21. அப்போ 1947 ஆகஸ்ட் 29ஆம் தேதி இதை ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி அதோட அறிக்கையை 1948 பிப்ரவரி 21 ஒப்படைக்கிறாங்க. அடுத்து இங்கிலாந்து, ஐக்கிய அமெரிக்கா, அயர்லாந்து, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி அதிகமான நிறைய நாடுகள்லேருந்து நம்ம சட்டங்களை எடுத்திருப்பாங்க. ஸோ அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மிக சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு என்னென்னா அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
அடுத்து இந்த பாக்ஸை பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டம். உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடு இந்தியா. அப்போ உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடு எது? இந்தியா. நாட்டில் பல்வேறுபட்ட இன, மொழி, சமயங்களை சார்ந்த மக்கள் வாழ்கின்றனர். இவர்களை ஒன்றிணைக்க ஆட்சி நடத்த அடிப்படையான சட்டம் தேவைப்படுகிறது. இச்சட்டமே அரசியலமைப்பு சட்டம் என்பர். உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் அந்தந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டே இயங்குகிறது. அது எழுதப்படாதவாகவோ அல்லது எழுதப்பட்டதாகவோ இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பேர் தான் அரசியலமைப்பு சட்டம். அடுத்து புத்த சமயம் மீது பற்று. அம்பேத்கர் புத்த சமய கொள்கைகளின் மீது ஈடுபட்டார். இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவி கருத்தரங்கில் கலந்து கொண்டு உலக புத்த சமய மாநாடுகளில் கலந்து கொண்டார். அப்போ இலங்கையில் கலந்துட்டுருக்காரு, அதே மாதிரி உலக பௌத்த சங்க மாநாடுலையும் கலந்துருக்காரு. 1956 அக்டோபர் 14 நாக்பூரில் புத்த சமயத்தை தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போ இவர் புத்த சமயத்தில் எப்போ அவர் தன்னை இணைச்சுக்கிட்டார் அப்படின்னா நாக்பூர் மாநாடு எப்போனா 1956 அக்டோபர் 14. அடுத்து புத்தரும் அவரின் தம்மமும் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. புத்தரும் அவரின் தம்மமும் அந்த புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கு அவர் இறந்த பிறகு 1957 தான் வெளியாச்சு. 1956 டிசம்பர் 6 அவர் இறந்துட்டார். அவருக்கு பாரத ரத்னா விருது 1990 கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோதான் அம்பேத்கரை பற்றி. ஸோ இந்த பாடத்தை நல்லா பார்த்துக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பால்மணம். பால்மணம் இது மீதமிருக்கும் சொற்கள் அப்படின்றது வந்து எடுத்திருப்பாங்க. இது எழுதுனது கோமகள் அப்படின்னு சொல்கிற அவங்களோட இயற்பெயர் ராஜலட்சுமி. கோமகள் அவங்களோட இயற்பெயர் ராஜலட்சுமி. இது ஒரு துணைப்பாடம். ஸோ அந்த துணைப்பாடத்தை ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம டேரெக்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். கோமகள், ஸோ அவங்களோட இயற்பெயர் ராஜலட்சுமி. இவர் வந்து அன்னை பூமி அந்த புதினத்துக்காக தமிழ்நாடு அரசின் விருது வாங்கியிருக்காங்க. அப்போ அன்னை பூமி அப்படின்ற புதினத்துக்காக தமிழ்நாடு அரசு விருது வாங்கியிருக்காங்க. தஞ்சை பல்கலைக்கழகத்தில் தமிழ் அன்னை விருது வாங்கியிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு அரசுனா சாரி அன்னை பூமி அதுக்கு தமிழ்நாடு அரசு விருதும், தஞ்சை பல்கலைக்கழகத்துலேருந்து தமிழ் அன்னை விருது வாங்கியிருக்காங்க. உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பில் சிதறல் இதெல்லாமே இவங்க எழுதின புக்ஸு. இப்போ உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பில் சிதறல் இவங்க இதெல்லாமே இவங்க எழுதின புக்கு. பால்மணம் அந்த கதைக்காக வெண்ணிலா தொகுத்த மீதமிருக்கும் சொற்கள் அந்த நூலிருந்து எடுக்கப்பட்டது. அப்போ பால்மணம் அந்த கதை வெண்ணிலா ஆ வெண்ணிலா அப்படின்றவங்க அவங்க தொகுத்த மீதமிருக்கும் சொற்கள் அந்த நூல்லேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இந்த துணை படத்தில் இது மட்டும் படித்தாவே போதும், அது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இலக்கணம், அணி இலக்கணம். 9th 10th நம்ம தெளிவாக பார்த்தாவே போதும். 6th 7th 8th ஈஸியாக தான் இருக்கும். அதோட இன்ட்ரோ மாதிரி தான் இருக்கும் 6th 7th 8th எல்லாமே. ஃபஸ்ட்டு ஓமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. அப்போ ஓமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து, இது பிரிது மொழிதல் அணி. இந்த பாட்டை கொடுத்துட்டு எந்த அணி கேட்பாங்க, பிரிது மொழிதல் அணி. அடுத்து வேற்றுமை அணி.
அதாவது இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றில் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. இது புக் பேக் கொஸ்டின், நோட் பண்ணிக்கங்க. இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. அடுத்து தீயினால் சுட்ட புண் உள்ளார மாறாது நாவினால் சுட்டவடு, இது எந்த அணின்னு கேட்பாங்க, வேற்றுமை அணி. ஓகே, அடுத்து இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா இதோட இன்னொரு பேர் ஸ்லேடை. அதை பார்க்கலாம். ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல். ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் அமையுமாறு பொருள் தருவது இரட்டுற மொழிதல். இதோட இன்னொரு பேர் என்னன்னா ஸ்லேடை. ஸோ இந்த பாட்டை கொடுத்துட்டு இது என்ன அணி அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓடும் இருக்கும் அதனுள்வாய் வெளுத்திருக்கும் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. ஸோ இது இரட்டுற மொழிதல் அணி அல்லது ஸ்லேடை. மொத்தம் 4 லைன் இருக்குது. ஒன்று கொடுத்தா 4 லைனுமே கொடுப்பாங்க, இல்லைன்னா முதல் 2 லைன் அல்லது அடுத்த ரெண்டு லைன் கொடுப்பாங்க. நம்ம முதல் லைனையும் லாஸ்ட் லைன் மட்டும் படிச்சிட்டோமே போதும். ஓடும் இருக்கும் அதனுள்வாய் வெளுத்திருக்கும் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இது எந்த அணி அப்படின்னா இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து புக் பேக் கொஸ்டினை ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து தான் அது ஒருமையை குறிக்கும், தான் அப்படின்னா பன்மையை குறிக்கும். தான் அப்படின்னா ஒருமையையும், தாம் அப்படின்னா பன்மையை குறிக்கும். தான் தன்னை தன்னால் தனக்கு தனது இதெல்லாமே ஒருமை தொடர். அதே மாதிரி தாம் தம்மை தம்மால் தமக்கு தமது இதெல்லாமே பன்மை தொடர். எடுத்துக்காட்டை பார்த்துங்க. எடுத்துக்காட்டு தான் ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். அப்போ தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், நிறைய பரிசு கொடுப்பார். மாணவன் தனது கையால் பரிசு பெற்றுக்கொண்டான். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஸோ மாணவன்ற ஒரே ஒரு தான் வாங்குவான். ஸோ தனது. அப்போ தலைவர் நிறையா கொடுப்பார் அப்படின்னா தமது, மாணவன் வாங்குறதுனால அவன் தனது அப்படின்னு வரும். அதே மாதிரி மாடுகள் தமது தலையை ஆட்டின, கன்று தனது தலையை ஆட்டியது. மாடுகள், ஸோ நிறையா மாடுகள் அப்படின்னா நிறையா மாடுகளை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே நமக்குள்ள தமது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆட்டின அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே கன்று அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். ஸோ கன்றுனால ஒன்றே ஒன்றுக்கு தனது, அதே மாதிரி ஆட்டியது. ஸோ நல்லா பார்த்துக்கணும். மாடுகள் தமது தலையை ஆட்டின, கன்று தனது தலையை ஆட்டியது. அடுத்து இது எல்லாத்தையுமே சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது அவ்வளோதான். இதோட நம்ம 8th முடிச்சாச்சு.